9ல் இப்போ நடந்துட்டு இருக்க ஒரு சம்பவம். அதாவது நம்ம ஆல்ரெடி நிறைய விஷயங்கள் டிஸ்கஸ் பண்ணிட்டு இருக்கும்போது இந்த பிக் பாஸ் ஹவுஸுக்குள்ளே வந்து லவ் ட்ராக் அப்படின்னு எடுத்தோன்னே முதல்ல வந்து பார்வதி அண்ட் கமருதீன் கூட தான் ஏதோ லவ் ட்ராக் ஓட போகுது அப்படின்னு சொல்லி ஒரு ஐடியாவில் இருந்தது. ஏன்னா இவன் கமருதீன் வந்து கொஞ்சம் நல்லா பேசிட்டு வரும், அப்புறம் பார்வதி வந்து ரிவர்ஸில் போயிட்டு இருப்பாங்க, இந்த மாதிரிலாம் ஒரு கான்செப்ட் நடந்துருந்துச்சு. அதுக்கப்புறம் அந்த வைல்ட் கார்டு என்ட்ரி கண்டஸ்டன்ட் வந்து உள்ளுக்குள்ளே வந்து சொன்ன பிறகு கமருதீன் கொஞ்சம் உஷாராயிட்டான். உஷாரானு என்ன பண்ணாங்க, அதுக்கப்புறம் அரோரா மேலே வந்து கான்சன்ட்ரேட் போய் இப்போ அரோரா கூட சுற்றிட்டு இருக்காங்க. அரோரா வந்து நான் வந்து ஃப்ரெண்டாக தான் பழகுறேன், இவன் வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரிலாம் கான்செப்ட் கிடையாது, எனக்கு வந்து ரொம்ப கம்ஃபர்டபுளாக இருக்குது கமருதீன்கிட்ட பேசுறது பழகிறது அப்படிங்கிற மாதிரி அரோரா சொல்லிட்டாங்க. இப்போ என்ன பண்ணிடுச்சு, ரம்யா வந்து இன்னும் டீட்டெயிலாக வந்து பார்வதி கிட்ட பேசின விஷயத்தை வந்து சொல்லி என்ன கான்செப்டில் இருக்காங்க அப்படிங்கிறத முழுசாக வந்து ரம்யா உடச்சி விட்டுருச்சு. அரோராவும் வந்து பார்த்திங்கன்னா அதை உட்காந்து எக்ஸ்பிளைன் பண்ணிட்டு இருந்தா. அதுதான் இப்போதைக்கு பேசுகிற டாபிக். என்னென்னா, இது மாதிரி வந்து அவள் வந்து ஒன்று சொல்கிறா, பார்வதி என்ன சொல்கிறான்னா, நீ வந்து இவன்கிட்ட பேசும்போது நான் வந்து அவன் மேலே வந்து ஃப்ரெண்டாக தான் இருந்தேன் அப்படின்னு பார்வதி சொல்கிறா. அவளுக்கு ஏதோ ஒரு ட்ராக் ஓடிட்டு இருந்திருக்கா, லவ் ட்ராக் ஓடிட்டு இருக்கான்னு எனக்கு தெரியாது. ஆனால் பார்வதி என்ன சொன்னா அப்படின்னு சொல்லி வந்து ரம்யா சொல்கிறான்னா, இது மாதிரி எனக்கு வந்து நான் ஃப்ரெண்டாக இருக்கவங்க கூட வந்து வேறு யாராவது ஒருத்தவங்க பேசினா கூட எனக்கு வந்து கோவம் வரும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கேன். அப்போ வந்து ஃப்ரெண்டாக இருக்கவங்களுக்கு எதுக்கு கோவம் வரும்? ஏதோ லவ் பண்ணுறாங்க இல்லை ஒரு கான்செப்டில் இருக்காங்க அப்படின்னா வந்து பார்த்தீங்கன்னா கோவம் வரலாம். இதில் எதுக்கு கோவம் வருது அப்படிங்கிற மாதிரி அரோரா கேட்டால் அதுக்கு வந்து சொல்லும்போது ஏதோ ஒரு விஷயம் ஓடிட்டு இருந்திருக்கு. ஆனால் கமருதீன் வந்து ஒத்துக்கிறான், எனக்கு வந்து அவர்கிட்ட ஒரு ஐடியா இருந்தது, கண்டிப்பாக வந்து அந்த ஒரு ஐடியாவில் நான் வந்து பழகியிருந்தேன், அதில் வந்து இருந்தது. பட் ஆனால் ஒவ்வொருத்தங்களும் வந்து என்ன நடந்திருக்கு, எனக்கு பின்னாடி என்ன சொல்லியிருக்காங்க அப்படிங்கிற விஷயத்தை பார்க்கும்போது எனக்கு ரொம்ப பெரிய அளவுக்கு வந்து மனசு உடஞ்சி போச்சு. அது நிறைய விஷயங்கள் எனக்கு தோணுச்சு. என்னென்னா, நான் உனக்காக வந்து வாலண்டியராக போய் வந்து சண்டை போட்டு நான் திட்டு வாங்கி ஓட்டு வாங்கி, அதாவது இந்த நாமினேஷனில் வாங்கி 10 பேர் என்னை நாமினேட் பண்ணியிருக்காங்க வெளியே போகிறதுக்கு. அந்த மாதிரி சூழ்நிலையில் எல்லா பிரச்சனைக்கும் உனக்காக நிற்கிறேன், நீ என்னென்னா வந்து என்னை பற்றியே வந்து பின்னாடி சொல்லியிருக்க அப்படிங்கிறது வந்து எனக்கு ரொம்ப பெரிய அளவுக்கு ஹர்ட் ஆயிடுச்சு. அதனால இது சரி வராது அப்படிங்கிறனால ஒதுங்கி வந்துட்டேன் அப்படின்னு வந்து கமருதீன் சொல்கிறான். ஆனால் இந்த பக்கத்து வந்து பார்த்தீங்கன்னா பார்வதி ஆல்ரெடி நமக்கு தெரிஞ்ச விஷயம் தான். கமருதீன் கூட பேசிகிட்டு இருந்தப்போ வந்து பார்த்தீங்கன்னா திவார்கிட்ட போய் வந்து அவன் பேசுறது சரியில்லை, தொடர்றது சரியில்லை, பழகிறது சரியில்லை அப்படின்னு சொல்லி உருட்டிட்டு அவங்ககிட்ட போயிட்டு வந்து பயங்கரமாக பேசுறது, சாப்பிடும்போது டபுள் மீனிங் பேசுறது, உட்காந்துருக்கும்போது டபுள் மீனிங் பேசுறது, அதுக்கப்புறமேட்டு பயங்கர க்ளோஸாக இருக்க மாதிரி காட்டிக்கிறது. ஒரு விஷயந்தான், பார்வதி கூட கமருதீன் வந்து ஸ்டெபிளைஸ் ஆகி நின்றுருந்தேன்னா கண்டிப்பாக வெளியே போகிறதுக்கான வாய்ப்பு இந்த 2 வாரத்துக்கு முன்னாடியே நடந்திருக்கும், கண்டிப்பாக நடந்திருக்கும். ஆனால் அரோரா கூட இருக்கிறனால தான் கமருதீன் இப்போ சர்வே ஆகிருக்கிறது. அரோராவும் கமருதீன் மூலமாக தான் சர்வே ஆகிருக்குது. இந்த ட்ராக் இருக்குல்ல, இவங்க வந்து மற்ற எல்லாத்துடைய கேம் பிளேயில் வந்து இவங்கள ஒரு ஐடியலான ஃப்ரெண்ட்ஷிப் கப்புள் அப்படிங்கிற மாதிரி காட்டிக்கிறாங்க. ஆனால் வெளியிருந்து பார்த்தா நமக்கே தெரியுது ஒரு ஃப்ரெண்டு அப்படிங்கிற கான்செப்டில் பேசுகிறாங்களா இல்லை வேறு ட்ராக்கில் பேசுகிறாங்களா அப்படிங்கிறது அவங்களுடைய பர்சனல் விஷயம். பட் ஆனால் நம்மளுக்கு பார்க்கும்போது இது லவ் ட்ராக் மாதிரி தெரியுதுன்னு வச்சுங்களேன். ஏன்னா பார்வதி பற்றி பேசினா அரோரா மூஞ்சி சுருங்கி போயிடுது, அரோரா பற்றி பேசினா பார்வதி மூஞ்சி சுருங்கி போயிடுது. இவங்க 2 பேர்த்தையும் உட்காந்துன்னு ரம்யா உட்காந்து கேள்வி கேட்கும்போது, மூணாவது மனுஷன் வந்து கேள்வி கேட்கும்போது இவங்களோட ஆட்டிடியூட் என்னன்னு தெரியுது. ஒரு விஷயம் என்னென்னா, போன 2 வாரத்துக்கு முன்னாடி வரைக்கும் பார்வதியை வந்து வெளியே என்ன நடக்குதுன்னு தெரியாத வரைக்கும் வந்து கமருதீனுக்கு ஓரளவுக்கு பார்வதி வந்து ஜென்யூனாக இருக்காங்க அப்படிங்கிற மாதிரி தோணுச்சு. பட் ஆனால் அது வெளியே இருந்த விஷயங்கள் தெரிஞ்ச உடனே தான் தெரியுது பார்வதி சரியில்லை, ஏதோ ஒரு விஷயம் வந்து உள்ளே ஓடிட்டு இருக்குது, நம்ம இண்டிவிஜுவல் கேம் ஆடணும்னு சொல்லி வந்து வெளியே இருக்கவங்களும் ஆசைப்படுறாங்க. ஏன்னா நிறைய பேர் அப்பயே எழுதிட்டு இருந்தாங்க, அதாவது இந்த ட்விட்டர்லாம் போடுறவங்களாம் போட்டுட்டு இருந்தாங்க, கமருதீன் வந்து இண்டிவிஜுவல் கேம் பண்ணனா நல்ல பிளேயரு. விஜய் சேதுபதி ஒரு வாட்டி சொன்னார், நீங்கள் இண்டிவிஜுவலாக ஆடுங்க கமருதீன், ஏன் வந்து எப்போ பார்த்தாலும் பாரு பாருன்ட்டே இருக்கீங்க அப்படிங்கிற மாதிரி தோணிட்டு இருந்தது. ஸோ அந்த கான்செப்ட் வச்சு தான் கமருதீன் கண்டுபிடிச்சிட்டான். ஸோ எல்லாருமே சொல்கிறாங்க, ஹோஸ்ட்டு சொல்கிறாங்க, உள்ளுக்குள்ளே இருக்கவங்க சொல்கிறாங்க, வயல் கார்டு என்ட்ரி கண்டஸ்டன் சொல்கிறாங்க, எல்லாருமே நம்ம மேலே நம்பிக்கையோடு இருக்காங்க. அப்போ நம்ம நம்பியோட நம்பிக்கையாக இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து உட்காந்துருது. பட் ஆனால் அரோரா வந்து உள்ளுக்குள்ளே வந்த பிறகு கமருதீனுக்கு ஒரு விஷயம் தெளிவாக புரிஞ்சிருச்சு. என்னென்னா, இந்த புள்ள வந்து இவனோட கோவத்தை கண்ட்ரோல் பண்ணது, கேம்குள்ளே நம்மளை கொஞ்சம் ஸ்போர்ட்டிவாக வச்சுருக்கு அப்படிங்கிறது. அதே மாதிரி கமருதீன்கிட்ட இருக்கிற அந்த ஏதோ கேரக்டர் அரோராவே கொஞ்சம் ஸ்போர்ட்டிவ்னஸோடு இருக்க வச்சிருக்குது, கொஞ்சம் காமாக இருக்க வச்சிருக்கு. அதுதான் அவங்க ரெண்டு பேர்த்தையும் வந்து சர்வே பண்ண வைக்குது. இது நல்லதா கெட்டதா? துஷார் கூட சுற்றி இருந்தப்போ அரோரா அப்படி தான் இருந்துச்சு, துஷார் கூட அவ பேசிகிட்டு இருந்தா, கமருதீன் வந்து பாரு கூட பேசியிருந்தான் அப்படிங்கிற விஷயத்தை தாண்டி ஒரு பிக் பாஸ் ஹவுஸுக்குள்ளே யார் உண்மையாக இருக்காங்க அப்படின்னு தேடி கண்டுபிடிக்கிறதுக்கு ஒரு வாரம் ரெண்டு வாரம் ஆகும். அதில் எவன் ஜென்யூனாக இருக்காங்கன்னா அவங்கள பிடிச்சிக்கிட்டு அப்படியே நகர்ந்து போயிட்டே இருக்கணும். அதுதான் கொஞ்ச நாளைக்கு சர்வே பண்ணுறதுக்கான ஒரு மெத்தடாக இருக்கும். ஸோ இவங்க ரெண்டு பேரும் சர்வே ஆகிறதுக்கான இந்த விஷயம் நடந்துட்டு இருக்குது. இதெல்லாம் இவங்க ரெண்டு பேர் பேசிகிட்டு இருக்க நேரத்தில் பார்வதி அந்த பக்கம் உட்காந்துட்டு விக்ரம்கிட்ட சண்டை போட்டிருக்காங்க சாண்ட்ரா பற்றி. அவங்க ஒழுங்காக வந்து கான்சன்ட்ரேட் பண்ணல, திவ்யா சாண்ட்ரா பற்றி உட்காந்து பேசிகிட்டு இருக்காங்க. அதில் தெளிவாக தெரியுது பாருவுக்கு கட்டம் கட்டுறாங்க. பாரு வந்து சர்வே ஆகிறதுக்கு ஒரு இடம் பிடிச்சிருச்சு. கமருதீனும் அரோராவும் இவங்க ரெண்டு பேரையும் வச்சு சர்வே ஆகிற இடம் பிடிச்சிட்டாங்க. இதை உட்காந்து கதை கேட்டுட்டு இருக்க ரம்யாவுக்கு தான் அடுத்த கட்ட நடவடிக்கை. சாப்பிட்டுக்கிட்டே உட்காந்து ரம்யா கதை கேட்டிருந்தா இப்போ ரம்யாவுக்கு தான் அடுத்த கட்ட நடவடிக்கை எங்கே நகர போது, யாரை வச்சு ரன் பண்ணி கொண்டு போக போகிறாங்க அப்படிங்கிறது தெரியல. பட் ஆனால் பிக் பாஸில் ஒரு ஸ்டாட்டிக்ஸ் இருக்குது. என்னென்னா, ரொம்ப க்ளோஸாக பேசிக்கிட்டே இருக்காங்கன்னு வச்சுக்கோங்க. எல்லாத்துக்கிட்டையும் போய் பேசிக்கிட்டே இருந்தோம்னா அவங்க நம்மளை நாமினேட் பண்ணுறதுக்கு முன்னாடி கொஞ்சம் யோசிப்பாங்க. ஸோ என்னென்னா, நம்மளோட பர்சனல் விஷயத்தை கேட்குறாங்க, நம்மளை மனசு விட்டு பேச வைக்கிறாங்க அப்படிங்கிற அந்த கன்சர்ன் இருக்குல்ல, அது வந்து அவங்கள அடுத்த கட்ட நடவடிக்கை கொண்டு போகும், நாமினேட் ஆகாமல் தடுக்கும். அது வந்து பழைய சீசன்லாம் பார்த்தீங்கன்னா சினேகன் சார் அப்போல்லாம் எஸ்கேப் போய் தான் வந்தார். இது மாதிரி நிறைய பேர் வந்து அந்த மாதிரி சர்வே இருக்காங்க. தீபக் ப்ரோ கூட போன வாட்டி வந்து அப்படியே வந்து எல்லாத்துக்கிட்டையும் கொஞ்சம் பூசி மூழ்கி அப்படியே மேக்கப் பண்ணி கொண்டு வந்தார். அதுதான் ஒரு ஸ்டாட்டிக்ஸ். ஸோ அந்த மாதிரி ஸ்டாட்டிக்ஸை வந்து பயன்படுத்தி ரம்யா போக முயற்சி பண்ணுறாங்க. ஆனால் ரம்யாவுக்கு அதுக்கு உண்டான ஸ்பேஸ் இப்போ இருக்கா, அதுக்கான நேரம் இருக்குதா அப்படிங்கிறத இன்னும் முழுசாக தெரியல. அது நடக்கும்போது தான் தெரியும். ஸோ இந்த காதல் கதை முக்கோண காதல் கதையாக போகுமா இல்லை முக்கோண ஃப்ரெண்ட்ஷிப் கதையாக போகுமா அப்படிங்கிறத பொறுத்து வந்து பார்க்கணும். ஆனால் கொஞ்சம் இன்ட்ரெஸ்டிங்கான விஷயம், ரொம்ப நாளாக உடஞ்சிக்கணும் உடைக்கணும்னு ஆசைப்பட்ட விஷயத்தில் கொஞ்சம் தெளிவாக புரிஞ்சிச்சு. பார்வதி லவ் ட்ராக் எடுக்கலாங்கிற ஐடியாவில் இருந்திருக்கிறா. பட் ஆனால் அது வந்து அதுக்குள்ளே அவன் அரோரா கிட்டே போனதுனால அந்த ட்ராக்குள்ளே போக முடியல. கமருதீன் அந்த ட்ராக்குள்ளே இருந்துட்டான் ஆல்ரெடி, எனக்கு ஆசை இருந்தது அப்படிங்கிற விஷயத்த ஆல்ரெடி சொல்லிட்டான். பட் ஆனால் அதை வந்து கரெக்டான நேரத்தில் பார்வதி தனக்கானவனாக வந்து ஆக்கிக்க முடியல. ஏன்னா பார்வதி கிட்ட ஜென்யூனிட்டி கிடையாது, உண்மைத்தன்மை கிடையாது, தன்னை சர்வே பண்ணிக்கணும் அப்படிங்கிற எண்ணம் மட்டும் தான் அதிகம். அதுக்காக கமருதீனை பயன்படுத்திக்கிட்ட மாதிரி தான் எப்படி துஷாரை வந்து அரோரா பயன்படுத்திக்கிட்டாலோ அதே மாதிரி இவங்களுக்கு பயன்படுத்திட்டாங்க அப்படிங்கிறது தான் உண்மை. பார்க்கலாம். ரெண்டு யூஸ் பண்ணிவிட்டு, அதாவது துஷாரை யூஸ் பண்ணிவிட்டு வந்து தான் தப்பிச்சு அரோராவாக இருக்கட்டும், அதே மாதிரி பார்வதி கூட சர்வே பண்ணிட்டு இருந்த கமருதீனாக இருக்கட்டும், இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து சர்வே ஆவாங்களா இல்லை வந்து இவங்க ரெண்டு பேரும் வெளியே போகிறத உட்காந்து பார்வதி பார்த்துட்டு இருக்க போகிறாங்களா அப்படிங்கிறத பொறுத்து இருந்து பார்க்கணும். உங்களுடைய கருத்து எதுவாக இருந்தாலும் சரி கமெண்ட் எழுதுங்க. இன்னும் நிறைய பேசுவோம். நன்றி, வணக்கம்.